வணக்கம். நம்மளோட SJ சேனலில் வந்துட்டு புதுசாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த அப்டேட், ஓகேவா? அது வந்துட்டு எம்ப்ராய்டிங் வித் வந்துட்டு டெய்லரிங் நம்ம வந்துட்டு சொல்லி கொடுக்குறதா நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், ஓகேவா? அதே தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எம்ப்ராய்டிங் கிளாஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? நீங்கள் கிளாஸாக படித்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு உங்களுக்கு புரிகிறது மாதிரி நீங்கள் வீடியோஸை வந்துட்டு ஸ்கிப் பண்ணி படித்தாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அது மட்டும் இல்லை, மெயினாக வந்துட்டு இதில் வந்து எல்லாருமே பயன்பெறும் விதத்தில் தான் இதோட அந்த ஒவ்வொரு பொருட்களும் அமைஞ்சிருக்கு, ஓகேவா? நீங்கள் வந்துட்டு அதிக அளவில் பணம் கொடுத்து வாங்கி பண்ணக்கூடியதாக இல்லை, பேசிக்கில் பண்ணக்கூடியது, ஓகேவா? கண்டினியூஸாக வந்துட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னென்ன திங்ஸு லோ காஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம் என்னங்கிறத தெளிவாக பாருங்கள்.
எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம், இது வந்துட்டு 12 இன்ச்சு, ஓகேவா? இந்த ஃப்ரேம் வந்துட்டு 12 இன்ச்சு, 18 கிடையாது. இது வந்துட்டு சின்னது, ஓகேவா? நம்மளோட ரெண்டு கை கிடையாது, அவ்வளோதான் இருக்குது, சரியா? சின்ன ஒரு ஃப்ரேம், ஓகேவா? இது வந்துட்டு இதோட விலையும் 50 ரூபா இல்லைன்னா 45 இல்லைன்னா 50 ரூபா அதுக்குள்ளே தான் இருக்கும். 12 இன்ச்சு. இது எதுக்காக 12 இன்ச்சு வாங்கியிருக்குன்னா, இந்த துணி வந்துட்டு ஸ்டிஃபாக நிற்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு 12 இன்ச்சு எடுத்திருக்கோம், சரியா? அதுக்கப்புறம் வந்து சாதா நம்ம வந்துட்டு டெய்லர்ஸ் வீட்டில் வந்து இந்த கத்திரி வந்துட்டு இருக்கும். இந்த கத்திரி இல்லைன்னா சின்னது எடுக்கலாம், இல்லைன்னா த்ரெட் கட்டர் வந்துட்டு நம்ம எடுக்கலாம். நமக்கு எது வேணுமோ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம், ஓகேவா? அப்புறம் வந்துட்டு நம்மளோட கைநூல் ஊசி, நம்ம வந்துட்டு வீட்டிலே நம்ம தைக்கக்கூடிய கைநூல் ஊசி சின்னது, சரியா? காது மட்டும் கொஞ்சம் வந்துட்டு பெருசானதை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம நூல் வந்துட்டு நம்ம கோர்க்க முடியும், ஓகேவா? இவ்வளோதான் இப்போ நமக்கு வந்துட்டு தேவை. அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்திருக்கக்கூடியது நம்ம ரேஷனில் எல்லாம் தருவாங்கல்ல, அந்த ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த காட்டன் வேட்டி, சரியா? இதுக்கு வந்துட்டு யாரும் காசு கொடுத்தெல்லாம் வாங்க எல்லாம் வேண்டாம், எல்லாரோட வீட்லேயுமே இருக்கும் ரேஷனில் கிடைக்கக்கூடிய காட்டன் வேட்டி, சரியா? நான் அந்த காட்டன் வேட்டியை தான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நம்ம ஒரு 1 மீட்டர் அளவுக்கு இல்லைன்னா ஒரு அரை மீட்டர் அளவுக்கு வந்துட்டு நம்ம இந்த கிளாத்தை வந்துட்டு கட் பண்ணி ஃப்ரேமில் மாட்டணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நம்ம இந்த ஃப்ரேமில் வந்துட்டு எவ்வளோ இன்ச் அளவுக்கு இந்த கிளாத்தை வந்துட்டு வெட்டி நம்ம மாட்டுறோம் என்னங்கிறத தெளிவாக சொல்லித்தரலாம், ஓகேவா? இப்போ என்னென்ன தேவைங்கிறத மட்டும் நம்ம வந்துட்டு லோ காஸ்ட்டில் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்துட்டு லோ காஸ்ட்டில் என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோஸ் மட்டும்தான் இந்த ஒரு பதிவு, ஓகேவா? அதனால் இது வந்துட்டு ரேஷனில் கிடைக்கக்கூடியது. இதில் சீலெல்லாம் இருக்கும், அது என்ன விரித்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் ரேஷனில் கிடைக்கக்கூடியது தான், சரியா? ரேஷனில் கிடைக்கக்கூடிய அந்த காட்டன் வேட்டியே போதும்.
அப்புறம் வந்து இது எல்லா நூலையும் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஷாக் ஆக வேண்டாம். இது ஆல்ரெடி நான் வந்துட்டு வாங்கி வச்சுருந்த நூல், ஓகேவா? நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தது, அதனால தான் இது எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்துட்டு நிறைய வாங்கியிருக்காங்க, இது லோ காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பெருசாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். வேணும்னா இதை வாங்கினா போதும். தற்சமயத்துக்கு நமக்கு வந்துட்டு இது தேவை கிடையாது, சரியா? நம்மளோட சாதா மெஷின் நூல் இங்கே பாருங்கள், சாதா நம்மளோட மெஷின் த்ரெட்டு தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துருக்கோம். ஒரே ஒரு கட்டை த்ரெட்டு வந்துட்டு நமக்கு போதும். ஏன்னா ஸ்டிச்சு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண தான் நாம் வந்துட்டு எடுக்கிறது. இது வந்துட்டு அதில் வரக்கூடிய ஒரு நீடில் தான். இது நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிடலாம். இதோட யூசேஜ் என்னங்கிறதெல்லாம் பிறகு சொல்லித்தரலாம், ஓகேவா? இப்போ நமக்கு தேவையான விஷயங்கள் இவ்வளவு தான். இந்த த்ரெட்டு என்ன த்ரெட்டுங்கிறதையும் அடுத்த வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். நமக்கு வந்துட்டு இப்போதைக்கு தேவைக்கான திங்ஸ் மட்டும்தான். நமக்கு இப்போதைக்கு தேவையான திங்ஸ். நான் எதுக்கு இது வந்துட்டு எல்லோ கலரில் எடுத்திருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் கொஞ்சம் மங்களகரமாக இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சென்டிமெண்டலாக யோசிப்பேன். அதுக்காக தான் நான் வந்துட்டு எல்லோ கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கலர் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன அதிகமாக செலவாயிருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். 5 ரூபா ஒரு கட்டம் நூல், ஒரு 2 ரூபாயெல்லாம் கொடுத்தாச்சுன்னா 3 நீடில் கிடைக்கும், நம்ம கை நூல் ஊசி அது. அதுக்கப்புறம் வீட்டிலேயே நமக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய கத்திரி, இல்லைன்னா த்ரெட்டு கட்டார் எதுவாக இருந்தாலும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் மட்டும்தான் நீங்கள் காசு கொடுத்து வாங்க போகிறீங்க. காசு கொடுத்து வாங்கக்கூடியது 1, 2, இந்த ரெண்டும் தான் நீங்கள் வெளியே இருந்து காசு கொடுத்து வாங்க போகிறீங்க, ஓகேவா? அதனால் இது வந்துட்டு முழுக்க முழுக்க லோ காஸ்ட்டில் நம்ம பண்ணக்கூடியது தான். கண்டிப்பாக வந்துட்டு தொடர்ந்து வரக்கூடிய எம்ப்ராய்டிங் வீடியோ, அது கூடவே டெய்லரிங் வீடியோவும் வருது. பயனுள்ளதாக இருந்தால் பயனடைங்க, ஓகேவா?
ஓகேங்க, நம்மளோட சேனலை வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.